Banumathi Guru kitchen பார்க்குற சேனல் பார்க்குற எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் தான். ஆனால் அது வந்து எவ்வளோ சுவையாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ணி சாப்பிட்லாம். எல்லாரும் உப்புமாவாக தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதையே நம்ம டேஸ்ட்டாக பண்ணி சாப்பிடும்போது எல்லாத்தோட பெஸ்ட் டிஃபனாக இருக்கும் அது. குட் மார்னிங். நம்ம வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு 200 ரவை எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் அது வந்து நல்லா சவக்க வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கடாயை ஹீட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கிறது தான் இதில் வந்து ரொம்ப மெயின். கட்டி தட்டாமல் வரும். யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். நியூவாக சமைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சில டிப்ஸு. நல்லா சூடாக வறுத்துக்கலாம் இதை. இதுக்கு வந்து உப்புமானா இதுக்கு என்னெல்லாம் போட்டால் ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஹோட்டலில் கூட போய் உப்புமாவே ஸ்பெஷலாக கேட்டு சாப்பிட்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ஃபாதர்கிட்ட கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு டிஃபன் உப்புமா தான், எல்லாத்த விட பெஸ்ட்டு ரொம்ப பிடிச்ச டிஃபன் உப்புமா தான் சொல்லுவார். ஏன்னா அது எப்படி செய்கிறோமோ அப்படி செஞ்சீங்கன்னா, சும்மா ஏனோ தானோன்னு செஞ்சால் உப்புமா யாருக்கும் பிடிக்காது. அது நல்லா எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா சூடாகட்டும் ஒரே ஒரு நிமிஷம். இன்னைக்கு வந்து நம்ம ஓரளவுக்கு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 1/4 கிலோவுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் கம்மியாக இருக்கும். இது கரெக்டாக 2 பேருக்கு போதும். இது இப்போ ரவை சூடாயிடுச்சு. எடுத்து ஒரு இதில் பிளேட்டில் போட்டுடலாம். கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இதுக்கு ஃபஸ்ட்டு போதும். ஃபஸ்ட்டு பொதுவாக எல்லாம் கடுகு போடுவாங்க. கடுகோட உப்புமாக்கு வந்து ஜீரகமும் போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நான் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கடுகு ஜீரகம்லாம் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
கடுகு பொரியட்டும். கடுகு ஜீரகம் ரெண்டும் போட்டிருக்கேன். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் ஒரு நிமிஷம் பொரிஞ்சிருக்கோம். அப்புறமா கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போடலாம். இது ஒரே ஒரு வத்த மிளகாய் போடலாம் இதில், சின்னதாக ஒன்றே ஒன்று. கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் இஞ்சி மட்டும் துருவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுடலாம் இதில். அப்புறம் வெங்காயம் போடலாம். இது அளவு கம்மின்றதுனால ஒரே ஒரு வெங்காயம். எல்லாமே கொஞ்சம் லிமிட்டாக இருந்தால் தான் டேஸ்ட் கிடைக்கும். நல்லா டேஸ்ட் கிடைக்கும்னு 2-3 வெங்காயம்லாம் போட வேண்டாம், ஒன்றே ஒன்று போதுங்க.
வெங்காயம் வதங்கின அப்புறமா பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இப்போ போட்டிங்கன்னா படப்படான்னு வெடிக்காது, இல்லைன்னா நம்ம ஃபேஸ் மேலே வெடிச்சிடும். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது எல்லாமே இதில் தான் போடுறோன்ட்டு எப்படி வேணால் போட்டாக்கா அது ஒரு மாதிரி டேஸ்ட் கிடைக்கும். இதுக்கு அதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்றது மாதிரி கரெக்டாக போட்டாக்கா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். கொஞ்சம் கேரட்டு லைட்டாக துருவி வச்சுருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி வேணும், கொஞ்சமாக ஒரு கால் கேரட் போதும். இப்போ இதில் ஒரு ரவைன்னா இதில் நம்ம 2.5 அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். நல்லா அப்போ தான் உப்புமானா கொஞ்சம் குழகுழப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அளவுக்கு தண்ணி. இது ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான உப்பு ஒரு டம்ளருக்கு 1 டீஸ்பூன், அதாவது 200, அதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ரவை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு கீ, இதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரவையை போட்டு கிளற வேண்டியது தான். எப்பயுமே எல்லா ரவையும் அப்படியே கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக கிளறிட்டே இப்படி வந்தீங்கன்னா கொஞ்சம் அனல் சின்னது பண்ணிக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே எடுக்க வேண்டியதுதான்.
இப்போது ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் பிழிஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக தான், ஃபியூ ட்ராப்ஸ் தான், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக அப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கீ விட்டது. இப்போ ஃபினிஷ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் விடணும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னாக்க, இப்போது எல்லாமே போட்டாச்சு. கலர்ஃபுல் ரவா உப்புமா, டேஸ்டியான ரவா உப்புமா. இது வந்து உங்களுக்கு இதில் வந்து மெயின் ஜீரகம் சேர்க்கறது ஒன்று. ரெண்டு டைம் வந்து ஹாஃப் டீஸ்பூன் கீ போட்டிருக்கிறது. இது அதே மாதிரி வந்து ஒரு லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா இது வந்து குழந்தைங்க இது இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கே இந்த மாதிரி இருந்தால் ஒரு டெம்ப்ட் ஆகுது இல்லைங்களா, சாப்பிட்லான்ற ஒரு ஆசை வருது இல்லைங்களா. இது வந்து சூப்பரான சுவையான ரவா உப்புமா எல்லோரும் செய்கிறது தான். இருந்தாலும் நான் வந்து என்னுடைய ஸ்டைலில் எங்கள் ஃபாதர் சொல்லி கொடுத்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு வரமிளகா தாளிச்சிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, ரொம்ப காரம் வேண்டாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறமா பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.